சாமி, நான் மார்ச்சரியில் நைட் வாட்ச்மேனாக இருக்கேன் சாமி. கத்தியில் குத்துப்பட்டு செத்தவங்க, ஆக்சிடெண்ட்டில் அடிபட்டு செத்தவங்க, தீயில கருகி செத்தவங்கன்னு தினம் தினம் ஒவ்வொரு வகையான பணம் வரும் சாமி. அன்னைக்கு ஒரு நாள் மாடியிலேருந்து குதித்து தற்கொலை பண்ணதா ஒரு பொண்ணை வந்துச்சு சாமி. 14ஆம் நம்பர் ரூமில் தான் அவளை போய் அடைச்சோம். அவளுக்கு வயசு ஒரு 25 26 அந்த வயசு தான் இருக்கும். பார்க்க தேவதை மாதிரி அவ்வளோ அழகாக இருந்தது சாமி. அவளை பார்த்தா செத்து போனவ மாதிரியே தெரியல. ஏதோ அரை தூக்கத்தில் அப்படியே கனவு காண்டுக்கிட்டு இருக்க மாதிரி தான் இருந்தது அவளை பார்த்தா. அவன் அண்ணங்காரன் ஏதோ வெளிநாட்டில் இருக்கான்னு 3-4 நாள் கிட்ட அவள் பணம் அங்கே தான் இருந்தது. அவன் பணம் இருக்க வரைக்கும் டெய்லி வேலைக்கு போயிட்டு போனோடனே அவள் பெட்டியை திறந்து பார்ப்பேன், மூடுவேன். தினமும் அது மாதிரி அவள் பெட்டியை திறந்து திறந்து பார்க்குற மாதிரி இருந்தேன். அதில் எனக்கு ஒரு வகையான சந்தோஷம். பொதுவாக அந்த மாதிரி எங்களோட பணம் வரையில் எதை கிராஸ் பண்ணாலும் ஒரு மாதிரி நாத்தம் தான் அடிக்கும். ஆனால் அவளோட பெட்டியை திறக்கிறப்ப மட்டும் எனக்கே ஒரு இனம் புரியாத ஒரு வாசனை. அப்புறம் ஒரு 4 நாள் கழித்து அவங்க அண்ணங்காரன் வந்து பணத்தை வாங்கிட்டு போயிட்டான். அவங்க அண்ணங்காரன் கிளம்பும்போது ஒன்று சொன்னான், நீ என் தங்கச்சி ஒரு பையனை லவ் பண்ணா அவனை மாதிரியே நீ இருக்கேன்னு சொல்லிட்டு போனான். சரின்னு நான் அதை பெருசாக எடுத்துக்கல. அடுத்த நாள் எப்பயும் போல் வேலைக்கு போனேன். என் காலை என்ன அறியாமையே 14ஆம் நம்பர் அறைக்குள்ளே தான் போச்சு. அதில் அவள் வைக்கப்பட்டிருந்த பெட்டி மெதுவாக வெளியில் நீட்டிக்கிட்டு இருந்தது. சரின்னு உள்ளே தள்ளலான்னு போகிறேன், பெட்டி கனமாக இருந்தது. ஏடா நேற்று தானடா அவன் அண்ணங்காரன் பணத்தை வாங்கிட்டு போனான்னு உள்ளே பார்த்தா அவ இருக்கா. எனக்கு ஒரு நிமிஷம் அப்படியே வேர்த்து கொட்டிருச்சு. உடனே நான் பயந்துட்டு பகல் வாட்ச்மேன் பாக்கியத்துக்கு கால் பண்ணேன். அவர்கிட்ட கேட்டால், உனக்கு என்னடா பைத்தியமா பிடிச்சிருச்சு, பேய் பிடிச்சிருச்சா, தண்ணி கிண்ணி பகலே அடிச்சிட்டியான்னு அவர் என்னை சத்தம் போட்டுட்டு நேற்று தானே அவங்க வீட்டில் வாங்கிட்டு போயிட்டாங்கன்னு சத்தம் போட்டு ஃபோனை வச்சுட்டாரு. எனக்கு அதோட காய்ச்சல் வந்துருச்சு. ஒரு வாரம் வேலைக்கே போகல. லீவ் போட்டு வீட்டுக்கு போயிட்டேன். நைட்டு 12 மணி இருக்கும். யாரோ கதவு தட்டுற சவுண்டு கேட்டுச்சு. என்னடான்னு மெதுவாக கதவை திறக்க போனால் தூரத்தில் நாய் கத்துற சவுண்டு. ஜன்னல்லாம் அப்படியே படபட படபடன்னு அடிக்குது. அந்த காற்றுக்கு பனைமரத்தில் அப்படியே அந்த சடசடன்னு சத்தம், பனைமர காற்றுல. சரி நேர போய் கதவை திறந்து பார்த்தா அவ நிற்கிறா. எனக்கு ஒன்றுமே புரியல. அவ என்னை பார்க்குறா, சிரிக்கிறா, அப்படியே வெக்கப்படுறா. எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சு. தினம் தினம் சாமி, தினம் தினம் 12 மணிக்கு கதவை தட்டுறா, திறக்கிறேன், அவ நிற்கிறா, சிரிக்கிறா, வெக்கப்படுறா. டெய்லி இதே நடக்குது சாமி. எனக்கு ஒன்றுமே புரியல சாமி. ரொம்ப பயமா இருக்கு. நீங்கள் தான் சாமி காப்பாற்றணும்.
அவ வந்து ஒரு காதல் தோல்வியால இறந்துருக்கிறா. அவன் காதலன் அவளை ஏமாத்திட்டு போயிருக்கணும். நீ வேற தினம் தினம் அவ பெட்டியை திறந்து பார்த்து அவ அழகை ரசிச்சிருக்க. அவன் அண்ணங்காரன் வேற உன்னைய பார்த்துட்டு நீ வந்து என் தங்கச்சியுடைய காதலன் மாதிரி இருக்க அப்படின்னு வேற சொல்லிட்டு போயிருக்கிறான். அங்கதான் அவளுடைய கவனம் உன் மேல திரும்பி இருக்கு.
சாமி, இப்போ நான் என்னதான் சாமி பண்றது?
சாவு ரெண்டு விதமான சாவு இருக்கு. ஆண்ட அனுபவிச்சு சாகுறது, நிறைவேறாத ஆசைகளோட சாகுறது. அவ நிறைவேறாத ஆசைகளோட செத்துருக்கா, அதனாலதான் அவ உன்னை துரத்துறா.
சாமி, அதுக்கு அவனை தானே சாமி துரத்தணும், என்ன ஏன் சாமி துரத்தணும்?
இந்த மாதிரி ஆத்மாக்களை சாந்தி அடைய வைக்கிறதுக்காகத்தான் பூஜைகள் சடங்குகள் எல்லாமே. அது உடனே செஞ்சாகணும். என்ன சொல்ற?
சாமி செய்யலாம் சாமி, செய்யலாம் சாமி.
பரவாயில்லையே, என்னன்னு ஞாபகம் வச்சிருக்கீங்களே.
எப்படி ப்ரோ மறக்க முடியும்? மாடியிலேருந்து குதிச்சு தற்கொலை பண்ண பொண்ணோட அண்ணன் தானே நீங்கள்? போகும்போது ஒன்று சொல்லிட்டு போனீங்களே, உங்கள் தங்கச்சி லவ் பண்ண பையன் மாதிரியே நான் இருக்கேன்னு. நல்லாவே ஞாபகம் இருக்கு ப்ரோ.
என் தங்கச்சி என் மேலே ரொம்ப பாசமாக இருந்தா. அண்ணன்னா உயிரை விடுவா. அவ படாத கஷ்டம் இல்லை, பார்க்காத வேலை இல்லை. அவள் சேர்த்து வச்ச பணத்தில் தான் நான் வெளிநாடே போனேன். அங்கே போய் சம்பாரித்து நல்ல நிலைமைக்கு வந்துட்டேன். ஆனால் அநியாயமாக எப்படி இந்த அயோக்கிய நாய் அவகிட்ட அனுபவிக்க வேண்டியதெல்லாம் அனுபவிச்சுட்டு எங்கிட்ட ஓடி போயிட்டான். அவளுக்கு நான் இதுவரை எதுவுமே செஞ்சதில்லை. என்னென்னவோ செய்யணும்னு ஆசைப்பட்டேன். இப்படி அநியாயமாக செத்து போயிட்டாளே. கோலை சார், அவ நல்லவளா இருந்து எதுக்கு சார்? மனசுல தைரியம் இல்லைன்னா எல்லாமே வேஸ்ட்டு. எவனோ ஒருத்தன் இன்னைக்கு இன்னைக்கா பேசினானா அப்படியே விட்டுட்டு போயிட்டானா, போட்டுமே போய் தொலையட்டுமே, அதுக்கு இவன் ஏன் சார் சாவணும்? என்கிட்ட சொல்லியிருந்தானா இந்த உலகத்துல அவ எந்த மூலையில இருந்தாலும் கண்டுபிடிச்சு அவனை கண்ணந்தரமா வெட்டி காக்காக்கி போட்டிருக்க மாட்டேன். என்னென்னமோ சொல்றேல்ல, என்ன படம் பார்க்குற, எங்கெங்க போற, என்னென்ன திங்கிற வர எல்லாத்தையும் சொல்றேல்ல, இதை சொல்றதுக்கு என்ன?
தூக்கமே வரல சார். எங்கே பார்த்தாலும் அவள் முகம்தான். அவள் பேசினது, அவள் சிரிச்சது தான் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கு. நேற்று கனவுல வந்தப்போ கூட உங்களை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தா.
என்ன பத்தியா?
உங்களை அவளுக்கு பிடிச்சிருக்கும் போல. வெக்கப்படுறா, சிரிக்கிறா.
ப்ரோ? அதே மாதிரி தான் ப்ரோ. தினமும் ராத்திரி 1 மணிக்கு என் வீட்டுக்கு வந்து கதவை தட்டுறா, சிரிக்கிறா, வெக்கப்படுறா. அது நிஜமா நனவான்னு குளம் போய் நான் சாமியாரெல்லாம் போய் பார்த்துட்டு வந்தேன் ப்ரோ.
நிறைவேறாத ஆசையோட செத்துருக்கா, அதனால தான் உன்னை துரத்துறான்னு சாமியார் சொன்னாரா?
ஆமாம் ப்ரோ. உங்களுக்கு எப்படி தெரியும்?
நானும் அவரை பார்த்தேன்.
என்ன சொன்னார் ப்ரோ?
பூஜை போடணும்னு சொன்னார்.
ஆமாம் ப்ரோ, பூஜை போட்டு மறிச்சு கட்டிட்டா எல்லாமே சரியாயிரும் ப்ரோ.
அவ உயிரோடு இருக்கும்போது அந்த சுகத்தை அனுபவிக்கல, செத்ததுக்கு அப்புறம் அவ ஆன்மாவை மறிச்சுக்கணும்னு சொல்றீங்களே, தனியாயமா இல்லை?
என்ன ப்ரோ சொல்றீங்க?
அவளுக்கு நான் இது வரைக்கும் எதுவுமே செய்யலை. என்னென்னவோ செய்யணும்னு எக்கச்சக்கமான கனவு கண்டேன். அவள் உங்களை விரும்புகிறா மிஸ்டர், நீங்கள் தான் அவளுக்கு வாழ்க்கை கொடுக்கணும்.
ப்ரோ விடுங்க ப்ரோ, என்ன பேசிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு மூளை எதுவும் குழம்பிச்சா?
சார் உங்களை லவ் பண்ணுறா சார், அவளை கை விட்டுறாது.
யோ லூசாயா நீ? செத்தவளுக்கு நான் எப்படியா வாழ்க்கை கொடுக்க முடியும்?
அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு, அதுக்கு நீ சாவணும். சாமியார் கிட்ட என்ன சொன்ன? அவ அவ காதலனை தானே துரத்தணும், என்ன எதுக்கு துரத்துறான்னு. <laughs> ஏய், நான் அழகா போய் சொல்றடா.
He comes again. See how he's smiling. He comes again.
இன்னும் ஸ்லோ பண்ணும். விரக்தி தெரியணும், ஸ்லோவா. நம்ம ஃபாஸ்ட்டு தான் வருது அப்படின்னு கையை பிடிக்கலாமான்னு கேட்குறேன்.
கரெக்ட்.
He comes again.
Sorry போல.
ஒரு நிமிஷம் அப்படியே போகலாம்.
See how he's smiling.
என்னைய காப்பாத்துட்டேன்.
அவ்வளோ மேலே போக வேண்டாம்,
He comes again.
வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டே
ஜன்னல் பக்கமாக.
ஜன்னல் பக்கமாக போனேன்.
See how he's
நான் ஒரு டைலாக் கூட அண்ணன் சொன்னதை சொல்லுவேன்.
சும்மா வந்து
ஆ ஓகே ஓகே ஓகே. முதல்ல இருந்தே வேணா.
என்ன அழகா போய் சொல்றேன்.
என்ன அழகா போய் சொல்றடா. டைலாக் ஞாபகம் இருக்கு, முதல்ல இருந்து போயிருமா?
ஆ உனக்கு
என்ன அழகா போய் சொல்றடா. டைலாக் வந்து என்ன ப்ரோ சொல்கிறீங்க?
என்ன ப்ரோ சொல்கிறீங்க?
அப்புறம் சொன்னதுக்கப்புறம்
அவளுக்கு நான் இதுவரை எதுவுமே
அந்த டைலாக் ஃபுல்லாக சொல்லுங்கள்.
அவ காதலனை தானே துரத்தணும். இப்போ கொஞ்சம் கீழே போ, கீழே இன்னும் கொஞ்சம் கீழே. ஆ ஆ அங்கே
ஆக்ஷன். அவ அவ காதலனை தானே துரத்தணும், என்ன எதுக்கு துரத்துறான்னு?
ஆக்ஷன்.
சாமியார் கிட்ட என்ன சொன்ன? அவ அவ காதலனை தானே துரத்தணும், என்ன எதுக்கு துரத்துறான்னு? <laughs> என்ன அழகா நடிக்கிறடா நீ.
அப்படியே முறைக்கணும்.
He comes again. See how he's smiling. He comes again. See how he's trying to please everybody. Though it put him down. Go ahead and laugh. He's everybody's clown.